இயேசுநாதர் அந்த காற்றோடு பேசுவதை நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். உங்களை ஞாபகப்படுத்துறேன், அந்த கடல்ல இயேசுநாதர் தூங்கிட்டு இருக்கார். சின்ன போட்டு, ஆறு அடி போட், அதுல வேற மூன்று சீடர்கள் வேற உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அந்த போட்ல. சோ கடல் அலை பயங்கரமா வருது, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது, புயல் வருது. உடனே போட்டு மேல கீழே ஆடுது. இயேசுநாதர் தூங்கிட்டு இருக்கார் நிம்மதியா. ஆனா சீடர்கள், ஐயோ நம்மளாம் செத்து போறோம், எழுந்துருங்க ஆண்டவரே, எழுந்துருங்க ஆண்டவரே. சோ அவர் எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பாத்தியா, பேசுகிறார். அந்த கடலோடு காற்றோடு அவர் பேசுகிறார். போப்பு சொன்ன வார்த்தைகள் எவ்வளவு உண்மையாக இருக்கின்றன. சங்கீதம் நூத்தி நான்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எவ்வளவு அழகா இந்த இயேசுநாதர் நமக்கு செய்து காட்டுகிறார். பாத்தியா, காற்றோடு பேசுகிறார். அதுகிட்ட என்ன சொல்றார் அவர், ஏன் இப்படி பண்ற நீ, இது என்ன இருக்கிறது, இது கலிலேயா கடல், பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீளம், எட்டு கிலோமீட்டர் அகலம். நீ பண்றது பார்த்தா செங்கடல். அந்த பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுதலை கொடுக்கின்ற பொழுது அப்பொழுது கடவுள் சொன்னார், போய் செங்கடல் ரெண்டா பிரியன்னு சொன்னார். அப்ப காற்று கீழ்ப்படிந்தது. காற்று போய் அந்த ரெண்டு அந்த கடலை பிரிக்குது. அவர்கள் அந்த பாக பயணமாய் விடுதலை பெறுகிறார்கள். யாத்திரிகர் ஆகமத்தில் நாம் வாசிக்கின்றோம். சோ இயேசுநாதர் சொல்றார், இது செங்கடலும் கிடையாது, இது வந்து பார்வோன் அடிமைத்தனம், நான் யாரும் மீட்கல, நீ அப்பேற்பட்ட சீனை நீ கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த கடல்ல, இறையாதே சும்மாயிரு என்று சொல்லுகிறார். உடனே அந்த காற்றும் கீழ்ப்படுகின்றது. உடனே சீடர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இந்த காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாராக இருக்கலாம் என்று வியப்பை அவர் வெளிப்படுத்துகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த காற்றில் இறைவன் இருக்கிறார். காற்றுக்கு அது கீழ்ப்படிந்து நடக்கிறது. இறைவன் சொல்லுகின்ற சொல்படி கேட்கின்றது. அந்த காற்று இறைவன் வடிவத்திலே நம்மோடு இருந்து ஒவ்வொரு நாளும் இறைவனை நாம் உள்ளே இழுக்கிறோம், இறைவனை நாம் வெளியில் கொண்டு வருகிறோம். சோ அந்த காற்றில் இருக்கின்ற இறை பிரசன்னத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.